கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 2016 ஜூன் மாதம் அங்கிள் வந்து ஈரோடு மீட்டிங்க்கு வந்திருந்தாங்க. அங்கே எனக்கு ப்ரேயர் பண்ணிட்டு சொன்னது என்னென்னா, உன் சுக வாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல மேரேஜ் ப்ரொப்போசல் வரவும் நான் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக ஆண்டவர் கிருபையை திருமணத்தை நடத்தி கொடுத்தாரு. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால அதே டிசம்பர் மாதம் தம்பி கருத்தரிக்க கிருபை செஞ்சார் ஏசப்பா. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பெற்றெடுக்க உதவி செஞ்சார். அதுக்காக நன்றி செலுத்துகிறேன்.
Praise the Lord. இந்த மீட்டிங் வந்து எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு மீட்டிங்காக இருக்குது. எங்கள் மம்மி வந்து ஒரு டிசம்பர் ஜான் மந்தில் வந்து இங்கே ப்ரே பண்ணிட்டு போனாங்க, எனக்கு ஒரு நல்ல அலையன்ஸ் வந்து செட் ஆகணும்னு சொல்லிட்டு. அவங்க ப்ரே பண்ண நெக்ஸ்ட் மந்த்தே எனக்கு அலையன்ஸ் ஃபிக்ஸ் ஆகி இப்போ லாஸ்ட் மந்த் எனக்கு மேரேஜ் ஆகி இப்போ ஜீசஸ் எங்கள் ரெண்டு பேரும் சாட்சியாக இங்கே வந்து நிற்க வச்சிருக்காரு. அண்ட் ஆடிங் டு that, எனக்கு ஃபெப் மந்தில் இங்கே வந்து என்னோடய ஜாப்க்காக ரொம்ப கஷ்டமாக ப்ரே பண்ணியிருந்தேன். நான் லாஸ்ட் மந்த் கூட வந்து சாட்சி சொல்லியிருந்தேன். ஜீசஸ் கிருபையில் நான் நினச்ச கம்பெனியில் எனக்கு கிடச்சிடுச்சுன்னு சாட்சி சொல்லியிருந்தேன். ஆனால் அப்பாயின்மெண்ட் லெட்டர் மட்டும் வராமல் இருந்தது. அப்போ நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். நான் ஜாயின் பண்ண ஃபஸ்ட் மந்த் சேலரி நான் வந்து அங்கிள் கிட்ட கொடுத்து சாட்சி சொல்லுவேன் ஜீசஸ் அப்படி இவர் எனக்கு ப்ரே பண்ணிக்க சொன்னார். அது மாதிரியே நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். ஜீசஸ் கிருபையில் இப்போ கம்பெனி ஜாயின் பண்ணி 2 வீக்ஸாக போய்கிட்டு இருக்கேன். இது எல்லாம் காட்ஸ் கிரேஸால் நடந்துச்சு. Thanks for uncle praying for us. Thank you.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எல்லாருடைய இருதயத்தில் நிறைய விருப்பங்கள், நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய வாஞ்சைகளோடு, நிறைய கனவுகளோடு இன்றைக்கு ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், இன்றைக்கு பரலோகத்திலிருந்து என் பிள்ளைகளுக்கு கொண்டு வருகிற நற்செய்தி என்ன ஆண்டவரே என்று தேவ சமூகத்திலே நான் கண்ணீரோடு ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர் கொடுத்த மங்கள வார்த்தை வாசிக்கலாம். சங்கீதம் 145:19. அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி அவர்களுக்கு செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களுக்கு அற்புதங்களை செய்கிறாராம். தமக்கு பயந்தவர்களுக்குடைய விருப்பத்தின்படி அவர் செய்து அவருடைய ஜெபங்களை கேட்கிறார். அப்ப இன்னைக்கு நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகணும்னா, நீங்க விரும்புறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் வேணும். அப்படின்னா என்ன பயம்? மனசாட்சிக்கு பயப்படுகிற பயம், வசனத்திற்கு நடுங்குகிற ஒரு பயம், நன்மை தீமை என்னன்றதை தெரிஞ்சு நீதிக்கு பயப்படுகிற ஒரு மனநிலை உங்களிடத்துல இருக்கணும். ஷார்ட்டாக சொன்னா, நீங்கள் இன்னைக்கு துன்மார்க்கத்தை விட்டு நல்ல மனுஷனால் நல்ல மனுஷியா வாழ்ந்து ஆண்டவருக்கு பயந்து வசனத்திற்கு பயந்து உங்களை வாழ இன்னைக்கு ஒப்பு கொடுங்கன்னு ஆண்டவர் சொல்றார். அது நான் ஆண்டவருக்கு பயந்து வாழ்றேன்றது பேச்சில் அல்ல, செய்கையில் இருக்கணும். ஆபிரகாம் ஆண்டவருக்கு பயப்படுகிறவன் என்பதை செய்கையில காண்பிச்சான். எப்படி காண்பிச்சான்? ஆண்டவர் சொன்னார், தவம் இருந்து பெத்த பிள்ளை ஈசாக்கை எனக்கு பலி செலுத்து. மோரியா மலைக்கு கொண்டு போனார். ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அவன் போனான். தன்னுடைய பிள்ளையை அழைத்து கொண்டு அவன் மேலே தோள் மேலே அந்த தகன பலிக்கு தேவையான கட்டைகள், விறகுகள், நெருப்பு, கத்தி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு அவனை அழைச்சிட்டு அந்த மோரியா மலைக்கு போகிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே போயிட்டு ஆண்டவருக்கு பயந்து, ஆண்டவருடைய கட்டளை என்ன சொல்லுகிறது? நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படின்னு சொல்லுகிறது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும்னு சொன்னதுனால அவன் மறுப்பு பேசாம, தவம் இருந்து பெத்த பிள்ளை, 100 வயசு வரைக்கும் காத்திருந்து பெத்த பிள்ளை, அந்த பிள்ளைய ஆண்டவரிடத்துல கேள்வி கேட்காம நேர கொண்டு போய் அந்த மோரியா மலையில தகன பலிக்கு கட்டைகள் எல்லாம் அடிக்கு மேலே அவனை கடத்தியாச்சு. ஒரு வாலிப பிள்ளை, அவன் குழந்தை கிடையாது. சிலர் வந்து ஈசாக்கு குழந்தையா இருக்கும்போது அவனை கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்லி தவறான எண்ணங்கள் இருக்கும். அப்படி அல்ல. ஒரு பலிபீடம் கட்டுவதற்கு தேவையான ஒட்டுமொத்த கட்டைகளை சுமக்கக்கூடிய அளவுக்கு அவன் ஒரு வாலிபன். தகப்பனை பார்த்து நெருப்பு இருக்கிறது, கத்தி இருக்கிறது, விறகு இருக்கிறது, ஆடு எங்கே தகன பலிக்குன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு ஞானம் வந்த ஒரு வயதில் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் அவனை பலி செலுத்த கேட்கிறார். போயாச்சு, அவனை படுக்க வச்சாச்சு. அவன் பலி செலுத்துவதற்காக அப்படியே கத்தியை எடுத்து ஓங்கி அவனை பலி செலுத்த வரும் பொழுது ஆண்டவர், ஆபிரகாமே ஆபிரகாமே, உன் பிள்ளையாண்டான் மேல உன் கையை போடாத சொல்லிட்டு என்ன சொல்றாரு? உன் ஏக சுதன் என்றும் ஒரே புத்திரன் என்றும் பாராமல் அவனை எனக்கு பலியிட நீ தீர்மானித்தபடியினால் நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அப்படின்னு ஆண்டவருக்கு பயப்படுற பயம் என்ன? நான் ஆண்டவருக்கு பயந்தவன், நான் ஆண்டவருக்கு பயந்தவன், வசனத்துக்கு பயந்தவன். பேசுறதில்ல, செய்கை.
நீ ஆண்டவருக்கு பயப்படுகிறவன் என்பதை உன்னுடைய செய்கையிலே காண்பிக்கணும். அப்பொழுது அங்க மரணங்கள் வராது, அழிவு வராது. அவன் ஆண்டவருக்கு பயந்தபடியினாலே ஆண்டவர் அவன் என்னெல்லாம் கேட்டானோ எல்லாத்தையும் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது ஆதியாகமம் 24:1 ஆபிரகாமை கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்தார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லா ஏரியாலையும் அவனுக்கு பிளஸிங். அப்படின்னா அவன் தொட்டதெல்லாம் பொன்னாச்சுன்னு அர்த்தம். அவன் விரும்பினது எல்லாத்தையும் ஆண்டவர் கொடுத்தாராம். இந்த மூல வசனத்தின்படி தமக்கு பயந்தவருடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை ஆண்டவர் செவி கொடுக்கிறார். அவன் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து என்னென்ன விரும்பினானோ எல்லாவற்றையும் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார், நிறைவேற்றினார். காரணம், அவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்பதை ஆண்டவருக்கு முன்பாக செய்கையிலே நிரூபித்தான். இன்னைக்கு பிறகு செய்கையில நீங்க ஆண்டவருக்கு பயப்படுறவங்க அப்படின்றத நிரூபிக்கணும். எப்படி நிரூபிக்கலாம்? வீட்டுக்கு வர்ற மருமகள்கிட்ட நீ இவ்வளோ கொண்டு வந்த அவ்வளோ கொண்டு வருவேன்னு நினச்சேன், இவ்வளோ தான் கொண்டு வந்தியான்னு போட்டு அவளை போட்டு கொடுமைப்படுத்துறதல்ல. செய்கையில், எம்மா நீ எங்கள் வீட்டுக்கு வந்த முதல்ல வந்த மகாராணி, நீ கொண்டு வந்த செல்வம் இல்லை எங்களுக்கு முக்கியம், நீதான் முக்கியம். இதுதான் சாட்சி. இதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நிறைய மாமியார்மார்கள் நீ என்ன பெருசாக கொண்டு வந்துட்டு வந்த மாதிரி பேசுகிற, என்ன கொண்டு வந்த, என்னமோ பெருசாக கொண்டு வந்த மாதிரி எல்லாம் பேசுகிற. அவ பெருசாக கொண்டு வராத பொருளை கொண்டு வரலங்க, பெரிய தேவன் அது இருதயத்தில் சுமந்துட்டு வந்திருக்கிற. அதை ஏன் நீங்கள் நினைக்க மாட்டேன்றீங்க? நீங்க சொல்லணும், நீ பெரிய தெய்வத்தை உன் இருதயத்தில் சுமந்துட்டு வந்திருக்கிற, இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுதான் சாட்சியிலே நீங்கள் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நிரூபிக்கிறது. மாமியார் ஒரு தப்பு பண்ணா கூட மருமக என்ன பண்ணணும்? எங்க அத்தை எனக்கு அம்மா மாதிரி, எங்க அம்மா பேசினா நான் ஒத்துக்க மாட்டேனா, அம்மா பேசுற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். உங்களுடைய செய்கையிலே தான் அதை நீங்கள் காண்பிக்க வேண்டும். ஆபிரகாம் அன்னைக்கு காமிச்சான். அதனால அதுக்கப்புறம் அவன் என்னெல்லாம் கேட்டானோ எல்லாத்தையும் கொடுத்தாரு. அதே ஈசாக்கு வளர்ந்து மேரேஜ் வயசு ஆயிடுச்சு. இப்போ அவனுக்கு பொண்ணு பார்க்கணும். நல்லா கவனிங்க, நீ விரும்புறதெல்லாம் ஆண்டவர் கொடுக்கணும்னா நீ ஆண்டவருக்கு பயப்படணும்னு சொல்கிற. இப்போ இவனுடைய மனசில் ஒரு ஆசை என்னன்னா, குடும்பத்தில் பொண்ணு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவன் ஆசையே ஆண்டவருக்கு தெரியப்படுத்திட்டு தான் முயற்சியில் இறங்குறான். ஆதியாகமம் 24:3-4 சொல்லுகிறது, நான் குடியிருக்கிற கானானியருடைய குமாரத்திகளில் நீ என் குமாரனுக்கு பெண் கொள்ளாமல் என் தேசத்திற்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போய் என் குமாரனாகிய ஈசாக்குக்கு பெண் கொள்வேன் என்று வானத்திற்கும் பூமிக்கும் தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் பேர்ல நான் சொல்லுகிறேன். இவனுக்கு கல்யாண வயசு ஆனோடனே இவனுடைய விருப்பம் என்ன? வெளியே இருந்து ஒரு பொண்ணு எடுத்தா எப்படி இருக்குமோ தெரியாது, குடும்பத்திலேயே போய் பொண்ணு எடுத்தா இவனுடைய முறப்பொண்ணுன்னு ஒன்று அங்கே இருக்கிறா, ஒருத்தி ரெபேக்கான்னு ஒருத்தி இருக்கிறா, அவளை போய் எடுத்தா நல்லா இருக்குமேன்னு. அதுதான் மன விருப்பம். விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஆண்டவர். ஆண்டவருக்கு பயப்படுகிற பயத்தை அவன் நிரூபித்தபடியினாலே, நீ என் ஏக சுதன் என்று பாராமல் உன் பிள்ளையை எனக்கு பலி செலுத்த தீர்மானித்தபடியினாலே நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவர் என்று நான் அறிந்து கொண்டேன் என்று சொன்ன ஆண்டவர் எப்படி ஆண்டவருக்கு பயந்தவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவாரோ, இப்ப ஆபிரகாமுடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்றும்படி ஆண்டவரே ரெபேக்காளுடைய இருதயத்திலும் அவருடைய அப்பாவுடைய இருதயத்திலும் அவருடைய சகோதரருடைய இருதயத்திலும் பேசிட்டார். இப்ப இங்கிருந்து ஆபிரகாம் அனுப்புற வேலைக்காரர் அங்கே போறார். போயிட்டு, என்னுடைய எஜமானாகிய ஆபிரகாமுடைய குமாரன் ஈசாக்குக்கு நிறைய செல்வங்கள் இருக்கிறது, எல்லா செல்வங்களும் அவருக்கு இருக்கிறது, அதனால இவளை நான் பெண் கொள்வதற்காக பேசி இவளை அழைத்து கொண்டு போக வந்திருக்கிறேன். இவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஆண்டவர் ஏற்கனவே அவருடைய இருதயத்தில் நோன்னு சொல்லக்கூடாது எஸ்ன்னு சொன்னதுனால தான் கையோட பொண்ணை அனுப்பி விட்டாங்க. இல்லைன்னு அனுப்பி விடுவாங்களா? அதெல்லாம் முடியாதுப்பா, எங்கள் உறவை விட்டு போய் ரொம்ப நாளாச்சு, அவர் அந்த பக்கமாக போயிட்டாரு, நாங்கள் இந்த பக்கமாக வந்துட்டோம், இப்போ அவங்க எப்படி இருக்காங்க என்னன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்கள் உள்ளூர்லேயே மாப்பிள்ளை பார்த்துடுறோம் அப்படின்னு ரெபேக்காவுடைய தகப்பன் சொல்லலை, லாபான் சொல்லலை, ரெபேக்காவுடைய சகோதரன் சொல்லலை, யாருமே சொல்லலை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை பெத்துவேலும் சொல்லலை, லாபானும் சொல்லலை, யாரும் அங்கே மறுப்பு சொல்லலை. கடைசியாக இவள்கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய வாய்மொழிப்படி தான் இப்போ நடக்க போகுதுமா, உனக்கு ஓகேயா இல்லையா? அவ ஓகேன்னு சொன்னா ஏன் தெரியுமா? ஆண்டவர் அவளுடைய இருதயத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிறவனுடைய ஆசையை நான் நிறைவேற்றும்படி நீ எஸ்ன்னு சொல்லு. ஆமேன். இப்ப நிறைய பேர் நினைக்கிறீங்க, அப்ப நாங்க உள்ளூர்ல சொந்தத்திலேயே பொண்ணு எடுக்கலாமா, சொந்தத்திலேயே பையனை கொடுக்கலாமா அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் யோசிக்கிறீங்க. நீங்க எது உங்க மனசுல விரும்புறீங்களோ அதை ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு சொந்தத்தில் எடுத்தா நல்லா இருக்கணும்னா நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு சித்தமானா இதை வாய்க்க பண்ணுங்க. இல்லை ஆண்டவரே எங்க குடும்பத்துக்கு ஒரு புது உறவு வரணும்னு நான் ஆசைப்படுறேன், நான் அதை செய்யட்டுமானா ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஆண்டவருக்கு சித்தமானது அவருடைய கரத்தால் உங்களுக்கு வாய்க்கும். நீங்க ஆண்டவருக்கு பயந்து ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா அங்க தப்பு வருவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஒருவேளை நீ விரும்பி இருக்கலாம், ஆண்டவரே ஒரு நல்ல வரன் வந்திருக்கு என் பிள்ளைக்கு, மக வேண்டான்னு சொல்றாளே, எனக்கு தெரிஞ்ச ஜெபம் பண்ணும் பொழுது தேவனுடைய சித்தம்னு சொல்லிட்டீங்களே, கல்யாணம் வேண்டான்னு சொல்லி அடம் பிடிக்கிறாளே, என் மகளுக்கு என்ன பிரச்சனையோ தெரியலையே. இன்றைக்கு உன் மன விருப்பத்தை நிறைவேற்றும்படி அவளுக்குள் இருக்கிற கட்டுகளை ஆண்டவர் அறுப்பார்.
உன் விருப்பத்தை நிறைவேற்றும்படி அவனுக்குள் இருக்கிற கட்டுகளை அறுப்பார். ஹல்லேலூயா. நிறைய தாய்மார்கள் கண்ணீரோடு வந்திருக்கிறீங்க, பிள்ளைகளின் நிமித்தம் மனக்குமுறலோடு வந்திருக்கிறீங்க. என் ஆண்டவர் சொல்லுகிறார், உபாகமம் 5:29 படி நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் இன்று முதல் என்றென்றைக்கும் நன்றாயிருப்பீர்கள். ஹல்லேலூயா. நம்ம பாஷையில சொன்னா நீங்களும் பிள்ளைகளை நல்லா இருப்பீங்கன்னு ஆண்டவருடைய வாழ்த்துதல். அதுதான் உபாகமம் 5:29. அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் இனி என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படி. அப்படின்னா இன்னிலிருந்து நீங்களும் உங்க பிள்ளைகளை நல்லா இருப்பீங்கன்னு ஆண்டவர் மனதார வாழ்த்துகிறார். ஹல்லேலூயா. அநேக பிள்ளைகளுடைய பிரிந்து போன குடும்பங்களை கர்த்தர் இன்றைக்கு இணைக்க விரும்புகிறார். பிள்ளைக்கு டெலிவரி ஆகி பிள்ளை இன்னும் பார்க்க வரலையே மருமகன் என்று வேதனையோடு வந்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வீட்டுக்கு போ, உன் பிள்ளையை பார்ப்பதற்காக, பேரனை பார்க்கிறதற்காக மட்டுமல்ல, உன் மகளையும் கூடவே அழைத்து கொண்டு போகும்படி மருமகன் வீடு தேடி வருகிறதை காண்பாய். ஹல்லேலூயா. சத்தாலும் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போன உன்னுடைய புருஷனை ஆண்டவர் கொண்டு வருவார். எனக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு போன உன் மனைவியை ஆண்டவர் கொண்டு வருவார். இந்த வீட்டு வாசற்படியை நான் மிதிக்க மாட்டேன்னு சொல்லி சவால் விட்டு விட்டு போன உன் பிள்ளையை கொண்டு வருவார். காரணம், இன்றைக்கு உன்னுடைய மனதில் இருக்கிற விருப்பம் அதுதான். ஆண்டவரே, என் பிள்ளையை என் வீட்டிற்கு கொண்டு வாரும், என் பிள்ளை இல்லாத வீடு வெறுமையா இருக்கிறது என்று கண்ணீரோடு இருக்கிறாய். ஒரு தாயினுடைய கண்ணீரை, ஒரு தகப்பனுடைய கண்ணீரை மதிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். இன்னைக்கு பிறகு உங்க குடும்பம் ஒரு குட்டி பரலோகமா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆமா, அதற்கான மாற்றங்களை ஆண்டவர் கொண்டு வருவார். யோபு சொன்னான், எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும் என்று குறிக்கப்பட்ட போராட்டத்தின் முடிவு நாளுக்காக நான் காத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அடுத்து ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் விரும்புகிறதை கொடுப்பார். வாசிக்கலாம். நீதிமொழிகள் 13:12 சொல்லுகிறது, நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்குமாம். நெடுங்காலம் காத்திருக்கிறாய், ஏதோ ஒரு வேலைக்காக இருக்கலாம், இல்லாவிட்டால் கடன் அடைப்பதற்காக இருக்கலாம், ஒரு அபிஷேகத்திற்காக இருக்கலாம், ஒரு வல்லமைக்காக இருக்கலாம், ஒரு வரங்களுக்காக இருக்கலாம், ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கலாம், ஒரு விசாவுக்காக இருக்கலாம், பிஆருக்காக இருக்கலாம், சிட்டிசன்ஷிப்புக்காக இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்திற்காக நீண்ட காலமாக காத்திருக்கிறீங்க. இன்னைக்கு காத்திருந்த பிள்ளைகளுடைய பெண்டிங் ஃபைல் எல்லாத்தையும் ஆண்டவர் கிளியர் பண்றாரு. ஆமா, அது ஜாபு காரியமா இருக்கலாம், அரசாங்க வேலை காரியமா இருக்கலாம், வியாபார விஷயமா இருக்கலாம், வெளியே வர வேண்டிய பணம் வர வேண்டியதா இருக்கலாம், கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கலாம். நிறைய காரியத்தை நீண்ட காலமாக காத்திருந்துட்டு இருக்கீங்க.
வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்திலே ஆண்டவர் ஆகாரத்தை தருவார் என்று. இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம் அவரையே நோக்கி காத்திருக்குமாம், காத்திருக்குமாம். அவர் கொடுக்க அவைகள் பெற்றுக்கொள்ளும், அவர் தன்னுடைய கரத்தை திறக்க அவைகள் நன்மையினால் திருப்தியாக்கும். ஹல்லேலூயா. அன்னைக்கு ஆபிரகாமுடைய வீட்டில் நேர போய் ஆண்டவர் போய் நின்னுட்டு, ஆபிரகாமே நீ பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். இந்த பேசேஜை நீங்க வாசிச்சீங்கன்னா ஆண்டவர் எதுக்கோ வந்து என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறார். இவன் என்ன பண்ணான் தெரியுமா? நீண்ட நாளா இருதயத்தில் ஏக்கம், நெடுங்காலம் காத்திருந்து இருதயத்தில் ஏங்கி ஏக்கம், ஒரு குழந்தைக்காக அவனுடைய இருதயத்தில் ஒரு பயங்கரமான ஏக்கம். ஆண்டவர் வந்த காரியம் வேற. ஏன்னா ஆண்டவர் வேற சப்ஜெக்ட் பேசுறாருங்க. என்ன சொல்றாரு? ஆபிரகாமே நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகம், நான் உனக்கு பாதுகாப்பு, நான் உனக்கு மகாபெரிய பலன், உனக்கு ஸ்ட்ரென்த் நான் தான்ப்பா அப்படின்றாரு. அவர் சொன்னதுக்கும் அடுத்து இவன் கேட்கறதுக்கும் சம்பந்தம் இருக்கா? சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, அப்படியே ரூட்டை மாற்றி பேசுகிறான், பிளேட்டை மாற்றி பேசுகிறான், அப்படியே சப்ஜெக்டை மாத்துறான்ன மாதிரி. இவன் இருதயத்தில் இருக்கிற வேதனை, நீண்ட நாட்களாக இருதயத்தில் இருந்த ஏக்கம், நெடும் காலம் காத்திருந்து இருதயத்திலே ஏங்கி இருந்த அந்த ஏக்கம் நீண்ட நாளாக யோசித்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அடுத்த வாட்டி ஆண்டவர் வந்தாச்சுன்னா அவர் என்ன சொன்னாலும் சரி அதை கேட்பேன், அடுத்து என் மனசுல இருக்கிறத இன்னைக்கு அவர்கிட்ட பட்டுன்னு போட்டு உடைக்க போறேன் அப்படின்னு அவன் காத்துட்டு இருந்தான். அதுதான் போட்டு உடைச்சிட்டான். ஆண்டவர் என்னமோ சொல்லிட்டு இருக்கிறார். இவன் பதில் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா ஆண்டவரே எனக்கு நீர் பாதுகாப்பு கேடகம், உங்க ஸ்ட்ரென்த்ல தான் நான் ஓடுற ஆண்டவரேன்னு சொல்லுக்கு பதிலாக, ஆண்டவரே இன்றைக்கு என்னை தேடி வந்திருக்கிறீரே, அடியனுக்கு என்ன தர போறீங்க, நான் பிள்ளை இல்லாம இருக்கிறேனே என்று போட்டு உடைச்சிட்டான். இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, கண்டிப்பா எனக்கு ஏதோ ஒண்ணு கொண்டுதான் வந்திருக்கிறீங்க, எனக்கு என்னத்தை தரப்போகிறீர், எனக்கு என்னத்தை தரப்போகிறீர், நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே. நண்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏன்னா அவன் கொஞ்ச காலம் அல்ல, நெடுங்காலம் காத்திருந்தான், நெடுநாளாய் காத்திருந்தான். வேதம் சொல்லுகிறது, அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான் என்று எபிரேயர் 6:15 சொல்கிறது. நெடுங்காலமாய் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். போட்டு உடைச்சிட்டான். அன்னைக்கு மனசுல இருந்தது. இன்னைக்கு நிறைய பேருடைய மனசு அப்படியே போட்டு உடைச்சிட்டீங்க. ஆண்டவர்கிட்ட என்னெல்லாம் மனசுல சுமந்துட்டு வந்தீங்களோ எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டீங்க. ஒருவேளை நீங்களும் ஆபிரகாமை போல, ஆண்டவரே இன்னைக்கு வந்திருக்கிறீங்க, எனக்கு ஏதோ ஒண்ணு கொடுக்க போறீங்க, எனக்கு என்னத்தை தருவீர் ஆண்டவரே, எனக்கு என்னத்தை தருவீர், நான் வேலை இல்லாதிருக்கிறேனே, நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே, நான் கடனில் இருக்கிறேனே, நான் அவமானத்தில் இருக்கிறேனே, ஆண்டவரே எனக்கு என்னத்தை தர போறீங்க ஆண்டவரே.
ஆண்டவர் உடனடியாக அங்கே கிரியை நடப்பிக்க ஆரம்பித்தார். டக்குன்னு ஆபிரகாமை வெளியே வா அப்படின்னார். வெளியே வந்து இந்த வானத்தை அண்ணாந்து பார், வானத்து நட்சத்திரங்களை எண்ணிப்பார், உன்னால் எண்ண முடியுமா? எண்ண முடியவே இல்லை. அதே போல உன் சந்ததி எண்ணி முடியாததா இருக்கும். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீ போட்டு உடைச்ச அந்த காரியத்தில் எண்ணி முடியாத அற்புதங்கள் நடக்கும், எண்ணி முடியாத அதிசயங்கள் நடக்கும், எண்ணி முடியாத ஆச்சரியங்கள் நடக்கும். அது எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்தில் நடக்கும். அன்னைக்கு அப்படிதான் அன்னாள் ரொம்ப நாளாக எல்லாரும் பேசுறதை கேட்டு மனசு உடஞ்சி டிப்ரெஷனில் மனம் நொந்து போய் ஒரு நாள் வந்து ஆண்டவட்டத்தில் மனசில் இருக்கிறத போட்டு உடைச்சிட்டா. வேதம் சொல்லுகிறது, என் இருதயத்தை ஆண்டவரிடத்துல ஊற்றிட்டேன். அப்படின்னா என்ன தெரியுமா? என் இருதயத்தில் இருக்கிறத உடைச்சி ஊத்திட்டேன்னு அர்த்தம். இருதயத்தில் இருக்கிறத உடைச்சி ஊத்துனா அதன் பிறகு அவ சந்தேகப்படவும் இல்லை, பயப்படவும் இல்லை, போய் சாப்பிட்டா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்க மனசுல எதை சுமந்து வந்திருந்தாலும் போட்டு உடைச்சிருங்க. ஒருவேளை வெளியே சொல்ல முடியாத ஏதோ ஒரு ஆபத்தான காரியம், யாரோ ஒருடைய மிரட்டல், ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு மனுஷன் ஏதோ ஒரு காலத்துல நீ செய்த பாவத்தை நிமித்தம் உன்னை மிரட்டிட்டு இருக்கிறான, போட்டு உடைச்சிருங்க இன்னைக்கு ஆண்டவரத்துல. ஆண்டவரே, எனக்கு இதுக்கு மேல அந்த மிரட்டல் வரக்கூடாது, அந்த ஃபோன் கால் வரக்கூடாது, அவன்கிட்ட என் மெயில் வரக்கூடாது, எந்த செய்தியும் வரக்கூடாது, இன்று கண்ட இந்த எகிப்தியனை இனி என்றும் காணக்கூடாது. ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவர் இனி அதை தேடியும் காணாதபடி செய்வார். ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படியே எழும்பி நின்று தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். ஆம், அன்பு சகோதரனே சகோதரி, இன்றைக்கு நீ தானாக இந்த இடத்திலே வரவில்லை, என் இயேசுதான் உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். நீண்ட நாட்களாக நான்கு சுவர்களுக்குள்ள விழுந்து கிடந்து, ஆண்டவரே, இந்த கடன் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் இல்லையா? இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து எனக்கு ஒன்று விடிவு காலம் பிறக்காதா? இந்த அவமானத்திலிருந்து நான் மீண்டு வெளியே வர முடியாதா? நடுக்கடல்ல தத்தளிச்சிட்டு இருக்கிறது, கரை சேர்க்க யாரும் இல்லையே, உதவி செய்ய யாரும் இல்லையப்பா, ஹெல்ப் பண்ண யாரும் இல்லையே என்று நீ அழுது கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த அழுகையின் பலன்தான் இன்றைக்கு இந்த இடத்திலே ஆண்டவர் உன்னை அழைத்து கொண்டு வந்து, நீ விரும்புகிறதை கேள் மகனே, உனக்கு என்ன வேண்டும் கேள் மகளே, மகனே உனக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனையோடு வந்திருக்கிற, என்ன கஷ்டத்தோடு வந்திருக்கிற, என்ன அவமானத்தோடு வந்திருக்கிற, எந்த வேதனையோடு வந்திருக்கிற, உனக்கு நான் என்ன செய்தா நீ சந்தோஷமா போவ மகளே, நான் உனக்கு என்ன கொடுத்தா நீ சந்தோஷமா போவ மகளே. அன்போடு என் ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அன்னைக்கு ஆபிரகாம் ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தா, பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டா. அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்க பக்கத்துல வந்திருக்காரு. ஆபிரகாமுக்கு பக்கத்துல நின்று நான் உனக்கு கேடகமும் மகாபலனுமாயிருக்கிறேன் என்று சொன்னவர் உன் பக்கத்துல வந்து நிற்கிறாரு. அவன் போட்டு உடைச்சது மாதிரி உன் பிரச்சனையை போட்டு உடைச்சிரு. அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க முடியாதபடிக்கு அவருடைய செவிகள் மந்தமானவைகள் அல்ல, அவருடைய இருதயம் கேட்க கூடாதபடி குறுகி போனது அல்ல. பா, என் பிள்ளைகள் யார் யார், எனக்கு இத்தனை வயசாச்சு ஆண்டவரே, எனக்கு கல்யாணம் நடக்கல ஆண்டவரே, காலகாலத்தில் எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும் சொல்லி கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். வயசுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆசீர்வாதம் இவர்கள் மேல இறங்கட்டும் அப்பா. உடைய முகத்தில தேவ கலை விழுவதாக என்று ஜெபிக்கிறேன். பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாக இணைவதாக, பிள்ளை இல்லாத பிள்ளைகளுடைய கற்பங்கள் இன்றைக்கு திறக்கப்படுவதாக, தாத்தா பாட்டி ஸ்தானத்திற்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த ஸ்தானம் கிடைப்பதாக நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.